மகாராஜா திரைப்படம் பட்டி தொட்டி எங்கும் பயங்கரமான ஹிட். இதன் காரணத்தினாலதான் விஜய் சேதுபதியோட அடுத்த படத்துக்குமே ஓடிடி செல் பயங்கரமா நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அடுத்த படத்தோட தலைப்பு என்ன அப்படின்ற அப்டேட்டுமே இப்ப வெளியாகி இருக்கு. என்ன நடந்திருக்கு, விஜய் சேதுபதியோட அடுத்த படத்தோட அப்டேட்கள் என்ன அப்படிங்கறதெல்லாம் டீடைல்டா பார்க்கலாம். இயக்குனர் பாண்டியராஜ் இயக்கத்துல நடிகர் vijay sethupathi நடிப்புல புதிய திரைப்படமானது உருவாகி இருக்கு. இந்த படத்தோட ஷூட்டிங் ஆனது ஆல்ரெடி போன வருஷமே துவங்கிருச்சு. இந்த படத்துல யோகி பாபு மற்றும் Nitya Menon முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. விஜய் சேதுபதியும் இயக்குனர் பாண்டியராஜும் முதல் முறையா இணையிற காரணத்தினால இந்த படமானது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தி இருக்கு. இந்த படத்துல vijay sethupathi ஒரு புரோட்டா மாஸ்டர் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த படத்தை சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரிச்சிருக்காங்க. கடந்த ஆண்டு vijay sethupathi நடிப்புல மகாராஜா திரைப்படமானது வெளியாகி vijay sethupathi வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த படத்துக்கு முன்னாடி வரைக்குமே சில படங்கள் விஜய் சேதுபதிக்கு சரியாவே போகல. அதற்கெல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்த்த மாதிரி வசூல வாரி குவிச்சது மகாராஜா திரைப்படம். இதன் காரணத்தினாலதான் இப்ப விஜய் சேதுபதிக்கு அடுத்தடுத்து மூன்று படங்கள் காத்திருக்கு. விஜய் சேதுபதியோட புதிய படத்துக்கு aagasa veeran அப்படின்ற பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த படத்துல vijay sethupathi வீரா அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. இதன் காரணத்தினாலதான் இந்த ஒரு தலைப்பானது இந்த படத்துக்கு பொருத்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லியுமே முடிவெடுத்திருக்காங்களாம். குறிப்பா இந்த படத்தோட டிஜிட்டல் உரிமையை அமேசான் பிரைம் நிறுவனம் வாங்கியிருக்காங்க, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கோடிக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது விஜய் சேதுபதிக்கு மிகப்பெரிய சாதனை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மகாராஜா திரைப்படமே பதினேழு கோடிக்கு தான் டிஜிட்டல்ல வியாபாரமாகி இருந்துச்சு. இதனால இந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனமான சத்யஜோதி பிலிம்ஸுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த படமானது எதிர்வரக்கூடிய மே அல்லது ஜூன் மாதத்துல வெளியிடவும் படக்குழு திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.